சற்று முன்பு கிடைத்த தகவலின்படி குழந்தை கடத்தல் தொடர்பாக ஓய்வு பெற்ற செவிலியர் அமுதா தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். 3 குழந்தைகளை விற்பனை செய்ததாக அமுதா வாக்குமூலம் அளித்திருந்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் குழந்தைகள் விற்பனை தொடர்பாக ஆடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் தற்பொழுது முன்னாள் செவிலியர் அமுதா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் இருக்கிறார். ரியாஸ், இந்த சம்பவம் தொடர்பாகவும் தற்பொழுது போலீசார் எடுத்திருக்கும் நடவடிக்கை தொடர்பாகவும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
மோகன், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தைச் சேர்ந்த அமுதா என்ற ஓய்வு பெற்ற செவிலியருடைய ஆடியோ சமூக வலைதளங்களில் பரவலாக வெளிவந்தது. குறிப்பா அவர்கள் வந்து அதாவது பச்சிளம் குழந்தைகளை வந்து விற்பனை செய்து வருவதாகவும் பல லட்சங்களுக்கு வந்து விற்பனை செய்து வருவதாக அந்த வாட்ஸ்அப் ஆடியோவில் வந்து அவர் பேசியிருந்தார். இது தொடர்பாக தற்போது காவல்துறையினர் அந்த பெண்ணை அழைத்து வந்து காலை முதற்கொண்டு தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது காவல்துறை கண்காணிப்பாளர், நாமக்கல் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அருளரசு தலைமையிலான அந்த பெண்ணிடம் விசாரணையானது தொடர்ந்து காலை 8 மணி முதல் தற்போது வரை விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில் தற்போது அமுதா ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை தான் வந்து 3 குழந்தைகளை வந்து அதாவது மூன்று குழந்தை வந்து விற்றிருப்பதாகவும் ஒரு பரபரப்பு வாக்குமூலத்தை வந்து அளித்திருந்தார். அந்த வாக்குமூலத்தை பொறுத்த வரைக்கும் கொல்லிமலையில் 2 பெண் குழந்தைகளும் அதே போல சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரு குழந்தையும் பெற்றோருடைய சம்மதத்துடன் வாங்கி விற்றிருப்பதாக தகவல் அவர் வந்து வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனிடையே இங்கு பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர் அதே போல சுகாதாரத்துறை இணை இயக்குனர் ஆகியோரும் விசாரணை அந்த பெண்ணிடம் மேற்கொண்டனர். மேலும் அந்த பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள் தத்துக் கொடுக்கும் அந்த குழந்தைகளும் போலியாக சான்றிதழ்களும் வந்து தயார் செய்து தருவதாக அந்த பெண் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதனை வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய சுகாதாரத்துறை துணை இயக்குனர் அவர்கள் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் அருளரசிடம் ஒரு புகார் மனுவையும் அந்த பெண் பேசிய அந்த ஆடியோ ஆதாரங்களை கொண்டு ஒரு புகார் மனுவை காவல்துறை கண்காணிப்பாளரிடம் வழங்கியிருந்தார். இது தொடர்பாக காலை முதல் நடைபெற்று வந்த விசாரணை தற்போது இறுதி கட்ட ஒரு கட்டத்தை வந்து முதல் கட்டத்தை வந்து எட்டியிருக்குன்னு சொன்னால், குறிப்பா அந்த பெண் எங்கெங்கெல்லாம் குழந்தை வாங்கியிருக்கிறார், எங்கெல்லாம் குழந்தை விற்றிருக்கிறார் என்பது குறித்தான முழுமையான தகவல்கள் இன்னும் வெளிவரவில்லை. தற்போது வெறும் 3 குழந்தைகள் குறித்தான தகவல் மட்டுமே அந்த பெண் கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த பெண் அதாவது குமாரபாளையம், பள்ளிப்பாளையம், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உதவி செவிலியராக பணிபுரிந்து வந்தார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு விருப்ப ஓய்வு பெற்று தற்போது அந்த பெண் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் வசித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில குழந்தை இல்லாதவர்களுக்கு பல லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு குழந்தைகளை வந்து விற்பனை செய்ய தெரிய வந்துடும். அந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குறிப்பாக காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் தொடர்ந்து அந்த விசாரணையானது நடைபெற்று வருவதற்கு அந்த பெண்ணினுடைய கணவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்.